அதே மாதிரி உற்சாகமின்மை, என்ன வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறது, ஒரு விரக்தி மனப்பான்மை, எந்த ஒன்றை பார்த்தாலும் எரிச்சலாக வர்றது. ஏன்னா இங்கே லோடு அதிகமாகிருச்சு, லக்கேஜ் அதிகமாக ஆயிடுச்சுன்னா இயலாமை என்பது கோபமாக மாறும், எதை பார்த்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி போகும். இப்போ மனதின் உற்சாகம் குறைந்து விடுவது என்பது கழிவுகள் அதிகம் தேங்கிறதுக்கான ஒரு அடையாளம். இந்த நோய்களுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அனைத்தும் கழிவுகள் தேங்கிட்டு இருக்கிறது தான் காரணம். நம்ம உடம்புலேயே ராஜ உறுப்புகள்னு இருக்குங்க. மூளை, நுரையீரல், இருதயம், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம்னு ஒரு 6 ராஜ உறுப்புங்க. இந்த ராஜ உறுப்புகளுடைய ஆரோக்கியத்தில் தான் ஒரு மனிதனுடைய முழு ஆரோக்கியமே அடங்கியிருக்கு. ஒவ்வொரு ராஜ உறுப்புகளையும் எதன் அடிப்படையில் எப்படி தூய்மையாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், நாம் முழு ஆரோக்கியத்தோடு திகழலாம். வரக்கூடிய ஜூலை மாதம் 26, 27, 28 சனி, ஞாயிறு, திங்கள் தினமும் இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரை இந்த வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் அழைத்து உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். உடலில் கழிவுகள் தேங்கிவிட்டதற்கான அறிகுறிகள் என்ன? நம்ம கழிவுகள் தேக்கம்தான் நோய், கழிவுகள் நீக்கம்தான் ஆரோக்கியம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோமா இல்லை கழிவுகள் தேக்கத்தோடு இருக்கிறோமா, இதற்கு என்ன அறிகுறிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. மனிதன் ஆரோக்கியமாக இருக்க வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் சூப்பராக இருக்கும், எல்லாமே ஆக்டிவாக இருக்கும், எல்லாமே என்ன சொல்கிறீங்க, எந்த வேலைகளையும் தொய்வு இருக்காது, எல்லாமே சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும். கழிவுகள் எப்போது தேங்குகிறதோ உடலில் சமநிலை பாதிக்கப்படும். சமநிலை அப்படின்னா நீங்கள் நடக்கிறீங்க, நேராக நடக்கணும், நிற்கிறீங்க, நேராக நிற்கணும், இது சாத்தியமாகணும் இல்லையா? எப்பவும் அப்படித்தாங்க வழக்கம் இல்லையா? அப்போ நம்ம நேராக நிற்கிறதுக்கும் நடப்பதற்கும் ஒரு சமநிலையை வந்து மெயின்டைன் ஆகணும் இல்லையா? இந்த கிராவிட்டிக்கு எதிராக வந்து நீங்கள் நிற்கிறதுக்கோ நடக்கிறதுக்கோ ஒத்தாசை பண்ணுது அப்படின்னா நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லைங்க, ஏதோ கொஞ்சம் ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரியே இருக்கிறோம் இல்லையா, இன்னும் இடது பக்கமாக சாயிறேன், வலது பக்கமாக சாயிறேன், முன்னாடி சாஞ்ச மாதிரி இருக்கிறேன், ஏதோ ஒரு தள்ளாட்டமாகவே இருக்கிறதுனால என்ன அர்த்தம்? சமநிலை தவறுகிறது, கழிவுகள் தேங்கி விட்டதுன்னு அர்த்தங்க. இப்போ கழிவுகள் தேங்கும் போது இது முதல்ல நடக்கும். அதுக்கு அடுத்தது சோம்பேறித்தனமாகவே இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் அப்படியே மந்தமாக இருக்குது, எங்கள் விட்டால் நான் தூங்கிட்டே இருக்கலாம்னு இருக்குங்க, அவ்வளோ சோம்பேறித்தனமாக இருக்குங்க உடம்புல அப்படின்னு சொன்னால் கழிவுகள் நிறைய தேங்கி போச்சு ராஜா. நிறைய தேங்கினாலே அந்த சோம்பேறித்தனம் வந்துடும். அதுக்காகத்தான் 3 மாதத்துக்கு ஒருக்கா 4 மாதத்துக்கு ஒருக்கா இந்த கழிவு நீக்க பயிற்சியெல்லாம் பண்ணிடுங்க, உடம்பை தூய்மையாக வச்சுக்குங்க அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, கழிவுகள் தேங்கிடுச்சுனாலே உங்களுடைய ஆக்டிவ்னஸ் போயிடும், உங்களுடைய புத்துணர்ச்சி போயிடும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா கழிவுகள் சேராமல் இருக்கணும், ரைட். அப்போ சோம்பலாக இருக்கிறது, சோம்பேறித்தனமாக இருக்கிறது, இதெல்லாம் ஒரு இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மனசு வந்து பார்த்திங்கன்னா புத்துணர்ச்சி இருக்காது. இப்போ ஏதாவது பண்ணலாம் கூட, அது பண்ணலாம் பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம் இல்லை நாளான்னைக்கு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒத்தி போடும் மனோபாவம். எந்த ஒன்றையும் வந்து காலத்தின் அவசியம் கருதி அது உடனே செய்யலாங்கிற எண்ணம் வராமல் இருக்கிறது.
நேரத்தை ஒத்தி போடுவது, வேலையை ஒத்தி போடுவது, அதே மாதிரி உற்சாகமின்மை, என்ன வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறது, ஒரு விரக்தி மனப்பான்மை, எந்த ஒன்றை பார்த்தாலும் எரிச்சலாக வர்றது. ஏன்னா இங்கே லோடு அதிகமாகிருச்சு, லக்கேஜ் அதிகமாக சேருச்சுன்னா இயலாமை என்பது கோபமாக மாறும், எதை பார்த்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி போகும். இப்போ மனதின் உற்சாகம் குறைந்து விடுவது என்பது கழிவுகள் அதிகம் தேங்கிறதுக்கான ஒரு அடையாளம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டே இருந்தால் நல்லது அப்படின்னு தோன்றுறது, கொட்டாவியாக வந்துகிட்டே இருக்கிறது. சில பேர்லாம் பாருங்கள், கொட்டாவி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் முழுவதும் பார்த்திங்கன்னா மீன் வாயை திறந்து இது பண்ணுற மாதிரி கொட்டாவி வந்துக்கிட்டே இருக்கும், பார்க்குறீங்களே. அது மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா கழிவுகள் நிறைய தேங்கிச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த கழிவுகளை வந்து தேக்கத்தை நீக்குவதற்கான வேலையை வந்து அவசியம் செஞ்சிடணுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி உடல் மொத்தமும் வந்து எங்கே கழிவுகள் தேங்கினாலும் நோய் தான். அப்போ அந்த கழிவுகளை நீக்கக்கூடிய பயிற்சிகளை அவசியம் நான் செஞ்சிடணும், சரிங்களா? அப்போது மலக்கழிவுகள் சேராமல் பார்த்துக்கணும். சிறுநீரை வந்து பார்த்திங்கன்னா முறையான கழிவு வெளியேற்றம் நடந்ததை வந்து வெளியேற்றி கொண்டே இருக்க வேண்டும். உடலை தூய்மையாக வச்சுக்கிற மாதிரியே உடலுக்கு உள்ளுக்குள்ளேயும் கழிவுகள் தேங்காமல் வைத்துக்கொள்வது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதுக்கப்புறம் கழிவுகள் அதிகமாக தேங்கிச்சுன்னா எப்படிங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பசி மந்தமாகி விடுது, பசியே இல்லாமல் இருக்கிறது, ஏன்னா பசிக்கவே மாட்டேங்குதுங்க, வயிறே என்னமோ ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கழிவுகள் நிறைய தேங்கிச்சு. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தோல் சம்மந்தமான பாதிப்புகளாக வருதுங்க. அந்த சொரியாசிஸ், படை, சிரங்கு, இந்த மாதிரி தோல் சார்ந்த அலர்ஜிகள்லாம் வருது இல்லைங்களா? இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கழிவுகள் தேக்கத்தினுடைய வெட்ட வெளிச்சமான ஒரு அடையாளம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்பே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மிகப்பெரிய உறுப்புன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய தோல் பகுதி தான். இப்போ இந்த தோல் பகுதியில் அடிக்கடி இச்சிங் இதெல்லாம் வருது அப்படின்னா, இந்த ரொம்ப பெரிய உறுப்புகளுக்கே வந்து கழிவுகள் ரொம்ப காலமாக தேங்கிடுச்சுன்னு அர்த்தம். ரொம்ப வருஷமாக தேங்கி போயிருக்கிற கழிவு கடைசியாக வெளியேறக்கூடிய பாதை எதுன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய தோல்கள் தான். பாருங்கள், சிறுநீர் வழியாக போகலை, மலம் வழியாக போகலை, பாருங்கள் கண்கள் வழியாக போகக்கூடிய கழிவுகள் வெளியில் போகலை, மூக்கு வழியாக, காது வழியாக, வாய் வழியாக, பல துவாரங்கள், நவ துவாரங்களும் வந்து பார்த்திங்கன்னா கழிவுகள் வெளியேற்றுவதை முறையாக செய்யணும். அப்படி செய்யாத போது கடைசியாக வரக்கூடிய பாதை என்னன்னா நம்ம தோல் பகுதியில் வந்து அரிப்பு, எரிச்சல், தடிப்புகள் இது மாதிரிலாம் வருது அப்படின்னா இது கழிவுகளுடைய உச்சபட்ச தேக்கம். அப்போ இவற்றை எல்லாம் நீக்குவதற்கான வழிமுறைகளை செய்ய சொல்லி இவ்வளவு தூரம் மணி அடிக்குது, உங்களுக்கு சிக்னல் காமிச்சிக்கிட்டே இருக்குது, அந்த கழிவுகளை நீக்கு நீக்கு நீக்குன்னு. அப்போ இதற்கப்புறமாவது நம்ம அலர்ட் ஆயிடணுமா இல்லையா? அப்போ கழிவுகளில் தேக்கத்தை நீக்குவதை நாம் முறையாக பின்பற்ற வேண்டும், சரிங்களா? அப்போ இத்தனை அறிகுறிகள்.
கழிவுகள் நீங்குவதற்கு மிக மிக அவசியமான ஒன்று அப்படின்னா ஆழ்ந்த தூக்கம் மிக தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆழ்ந்த தூக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டபாலிசம் சொல்லக்கூடிய வளர்சிதை மாற்றம் நம்ம உடம்புல வந்து சீராக நடைபெறும். அப்போ வளர்சிதை மாற்றம் நடக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஹார்மோன்களும் சரியாக சுரக்க ஆரம்பிக்கும். உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்குவதற்கான வேலைகள் துரிதமாக நடக்கும். இப்போ தூக்கமே வராமல் அவதிப்படுறவங்களாக இருந்தால் பாருங்கள், இரவு வந்து தூங்கச் செல்வதற்கு முன்பாக ஒரு வெதுவெதுப்பான ஒரு டம்ளர் தண்ணீரை அருந்தி விட்டு தூங்க செல்லலாம். டீ காஃபி சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் அதை நிறுத்திடலாம். இப்போ நல்ல தூக்கம் வராமல் கஷ்டப்படுறவங்க இருந்தால் கசகசா இருக்குது பாருங்கள், ஒரு வீடுகள்லையுமே பெரும்பாலும் வச்சுருப்பாங்க. அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மென்று சுவைத்து சாப்பிட்டு வெது வெதுப்பான தண்ணீரை அருந்தணும். இதை செய்தாச்சுன்னா ஒரு 10 நிமிடம் 15 நிமிடங்குள்ள நல்லா தூக்கம் வந்துடும். இப்போ ஆழ்ந்த தூக்கம் கூட வந்து பார்த்திங்கன்னா நல்ல மெட்டபாலிசம் நடக்க உதவி செய்யுது, கழிவுகள் தேங்காமல் பார்த்து கொள்ளும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடல் இயக்க பயிற்சிகள், நம்ம உடற்பயிற்சி சொல்கிறோம் இல்லைங்களா, காலையும் மாலையும் ஒரு வெறும் வயிற்றாக இருக்கக்கூடிய சமயங்களில் சிறு சிறு பயிற்சிகள் அவரவர் வயதுக்கு ஏற்றாற் போல் அவர் எளிமையான பயிற்சிகளை செய்வதை வழக்கப்படுத்தி கொள்ளும்போது நம்ம உடம்புல அங்கங்கே ஜாயிண்ட்டுகள் எல்லாம் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வந்து அகல்வதற்கு இது வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா உடம்பு இயக்கமே இல்லாமல் இருந்தாலும் கழிவுகள் தேங்கி கொண்டே போகும் இல்லைங்களா. அப்போ ஆழ்ந்த தூக்கம் வேணும், எளிமையான பயிற்சிகள் வேணும். அதே போல் நார்ச்சத்து உள்ள உணவுகள் வந்து எடுத்துக்கணுங்க. நார்ச்சத்து உள்ள உணவுகள் அப்படின்னா இந்த காய்கறிகள், கீரைகள், இது மாதிரியான உணவுகள் எடுத்துக்கும் போது அதில் நார்ச்சத்து இயல்பாகவே இருக்குது. அதே போல் பட்டை தீட்டாத பாலிஷ் பண்ணாத அரிசிகள், தானியங்கள் இருக்குது இல்லைங்களா, முழு தானியங்கள், இவற்றை பயன்படுத்தும் போது, அதாவது கைக்குத்தல் அரிசியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, எந்த உணவுகளையெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது வந்து பார்த்திங்கன்னா இதில் நார்ச்சத்து நிறைய இருக்கிறது. இது மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும். பொதுவாக மலச்சிக்கல் இல்லை என்றாலே உடம்புல வேறு கழிவுகள் தேங்காமல் பெருமளவு பார்த்து கொள்ள முடியும். இப்போ இது மாதிரி இந்த சின்ன சின்ன வழிமுறைகளெல்லாம் கடைபிடித்து கொண்டு வர்றோம் அப்படின்னா கழிவுகள் உடம்புல தேங்காது. இந்த அறிகுறிகள்லாம் முன்னாடி சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த அறிகுறியிலிருந்து நீங்குவதற்கு இந்த அறிகுறிகள் தோன்றும் போதே கழிவு நீக்கத்திற்கான வேலையை நாம் செய்துவிட வேண்டும் என்று புரிந்து கொண்டு அதற்கான பணிகளை நாம் செய்து உடம்பை ஆரோக்கியப்படுத்தி கொள்ளலாம்.
இந்த நோய்களுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் கழிவுகள் தேங்கிட்டு இருக்கிறது தான் காரணம். நம்ம உடம்புலேயே ராஜ உறுப்புகள்னு இருக்குங்க. மூளை, நுரையீரல், இருதயம், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகம்னு ஒரு 6 ராஜ உறுப்புங்க. இந்த ராஜ உறுப்புகளுடைய ஆரோக்கியத்தில் தான் ஒரு மனிதனுடைய முழு ஆரோக்கியமே அடங்கியிருக்கு. ஒவ்வொரு ராஜ உறுப்புகளையும் எதன் அடிப்படையில் எப்படி தூய்மையாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், நாம் முழு ஆரோக்கியத்தோடு திகழலாம். வரக்கூடிய ஜூலை மாதம்
26, 27, 28 சனி, ஞாயிறு, திங்கள் தினமும் இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரை.
இந்த வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் அழைத்து உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள்.